வாங்கண்ணே.
நம்மளோட வாய்ஸ் கோயம்பேட்டில்.
எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு சரக்கு படம் ரிலீஸ் ஃபஸ்ட்டு டே. அதுக்காக நாங்கள் ஹைநாக்ஸ் தேட்டருக்கு வந்திருக்கோம். ஃபஸ்ட்டு ஷோ, அதனால் இப்போ தான் எல்லாம் வந்து சீட்டை உட்காடுறாங்க. இந்த ஷோவில் இவர் தெரியும் உங்கள் எல்லாருக்குமே, panamatta ராஜா, panamatta யூடியூப் சேனல் ராஜா இவர்.
எனக்கு தெரியாதுண்ணா.
ஸோ panamatta டீம்லேருந்தும் வந்திருக்காங்க, நிறைய பேர் தேட்டர்லேயும் வந்திருக்காங்க. இதில் நடித்த ஆர்டிஸ்ட்டும் வந்துட்டுருக்காங்க, டேரக்டரு மன்சூர் சார் எல்லாமே வந்திருக்காங்க. படம் பார்த்துட்டு என்ன ஏதுன்றது அதுக்கப்புறம் தெளிவாக சொல்கிறோம். நாங்கள் படம் பார்த்துட்டு டீட்டெயில்ஸ் சொல்கிறோம், சரிங்களா? நன்றி. பல படங்கள் நடிச்சிருக்கேன், நிறைய படங்கள் நடித்தேன்னு சொல்லியிருக்கேன். ஆனால் இந்த படத்தில் எனக்கு என்னென்னா, இந்த சமூகத்துக்கு தேவையான ஒரு விஷயத்தை கொடுத்த இந்த படத்தில் நடித்ததுல எனக்கு ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன், சந்தோஷமா இருக்கு. ராஜ் கன்னடி ஃபிலிம்ஸுடைய இந்த படம் ஜெயக்குமார் சார் இயக்கத்தில் மன்சூர் அலிகான் சார் கூட நிறைய ஆர்டிஸ்ட் நடிச்சிருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, ரொம்ப நிறைவாக இருக்குது இந்த படம் பார்த்தது. நீங்களும் வந்து பாருங்க, நிச்சயமா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். Thank you.
சொல்லுங்க சார், படம் எப்படி இருந்தது?
உண்மையிலே ராஜ் கன்னடி ஃபிலிம்ஸுடைய ஜெயக்குமார் அவர்கள் இயக்கத்தில் மன்சூர் அலிகான் சார் அவர்கள் நடித்த இந்த சரக்கு படம் உண்மையிலே சமூகத்துக்கு தேவையான ஒரு படம். இது வரைக்கும் எவ்வளோ சமூகத்துக்கு வந்திருக்கிற கதை அப்படி இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு கதை நிச்சயமா வந்திருக்காது. நான் நடிச்சேன்றதுக்காக சொல்லலை, முழு மனசோட சொல்றேன். உண்மையிலேயே இந்த சமூகத்துக்கு தேவையான இந்த கதையில நான் நடிச்சேன் நினைக்கும் போது ரொம்ப பெருமையாகவும் இருக்கு, சந்தோஷமா இருக்கு.
எப்படி சார் இருந்தது நடிக்கும்போது எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது?
அது யூஸ்வல் ஷூட்டிங் மாதிரி தான் இருந்தது. அதுல வந்து இந்த வெயிட்டேஜ் எல்லாம் அங்க தெரியாது, வெறும் வசனமா தெரியும், ஏதோ நடிக்கிறோம், ஏதோ ஒரு சரக்கு பத்தின விஷயம்னு நினைச்சேன். படம் ரிலீஸ் ஆகும்போது தான் தெரியுது அதோடைய முழுமையான விஷயம் என்ன பண்ணியிருக்கோன்றது. ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நன்றி sir, thank you.
Thank you.
Sir, எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்குண்ணே.
ரெண்டே வரீங்க.
ரைட். வணக்கம். நிச்சயமா தேட்டருக்கு வந்து இந்த சரக்கு படம் பாருங்க. நான் சொல்றதை விட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏன் பார்க்க சொன்னேன்னு தெரியும். நன்றி.
வணக்கம். நாங்கள் தான் சரக்கு படத்தில் ஒர்க் பண்ண முக்கியமான டெக்னீஷியன். அதில் எங்கள் டைரக்டர் ஜெயக்குமார் சார், எங்கள் அண்ணன் kothandam மற்றும் டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே இங்கே இருக்கோம். இந்த படத்துடைய வசனகர்த்தா எழுச்சோர் அரவிந்தன். சரக்கு படம் வந்து மக்களிடையே ஒரு விழிப்புணர்வு, மக்களிடையே ஒரு விழிப்புணர்வுன்னு சொல்றதை விட அரசாங்கத்துக்கே ஒரு விழிப்புணர்வு தேவைப்படக்கூடிய காலம் இது. அந்த அரசாங்கத்துக்கு விழிப்புணர்வு தரத்துக்கு நாங்கள் இந்த படத்தை பண்ணியிருக்கோம். டாஸ்மாக் என்று சொல்லப்படும் மதுக்கடைகளால நடக்கிற குழப்பங்களை, அழிவுகளை இந்த படம் வந்து எடுத்துக்காட்டுது. டாஸ்மாக் என்ற மதுக்கடைகள், அரசாங்கம் மது விற்கக்கூடாது, அரசாங்கம் மதுக்கடைகளை மூட வேண்டும் என்ற கருத்தை ஆணித்தரமாக வலியுறுத்தி இந்த சரக்கு படம் எடுக்கப்பட்டிருக்கிறது. அதை நோக்கிய எங்களுடைய வசனங்கள், எங்களுடைய இயக்கம், எங்களுடைய நடிகர்களுடைய ஒத்துழைப்பு எல்லாமே அமைஞ்சிருக்கு. நாங்கள் இதுல முக்கியமான சொல்ல வர வேண்டிய விஷயம் என்னன்னா, ஒரு 17 வயசு பையன் நீட் எக்ஸாம்ல ஃபெயில் ஆகிட்டான், தற்கொலை பண்ணிக்கிட்டான், நீட் எக்ஸாம் வேணான்னு சொல்லக்கூடிய இந்த அரசாங்கம் தன் தகப்பன் குடிகாரனாக இருக்கிறான் என்று வருத்தப்பட்டு ஒரு 13 வயசு பொண்ணு தற்கொலை பண்ணிக்கிறான். அப்ப ஏன் மதுக்கடைகள் வேணாம்னு போராடுறது? என்ன சிக்கல் அவங்களுக்கு அதுல? ஒருத்தர் தற்கொலை பண்ணிக்கிட்டா நீட் எக்ஸாம் வேணான்னு ஒரு 50,000 கையெழுத்தோ 1 லட்சம் கையெழுத்தோ வாங்குறீங்க. ஒரு குழந்தை தன் தகப்பன் குடிகாரனா இருக்கான்ற வருத்தப்பட்டு தற்கொலை பண்ணிக்கிட்டா மதுக்கடைகளை மூடுறதுக்கு யாருமே ஒரு கையெழுத்து கேட்டு வர்றது இல்லையே, என்ன காரணம்? இதுதான் எங்களுடைய கேள்வி. இந்த கேள்விக்கான பதில் தான் இந்த சரக்கு.
சார், இப்ப நீங்க மதுக்கடை கூடினா அந்த கள்ளச்சாராயம் வரதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கும். அதனால
இப்பவும் கள்ளச்சாராயம் வருதுன்னு நாங்க இந்த படத்துல ஒரு வசனம் இருக்கு. இப்ப சமீப காலத்துல மதுக்கடைகள் திறந்தே இருந்தது. நம்ம இப்ப சமீப காலத்துல கேள்விப்பட்டிருப்பீங்க.
அது அதிகமாயிடும் காரணத்துக்காக.
அதை தடுக்கிறதுக்கு தானே அரசாங்கம், அதை தடுக்க தானே காவல்துறை, அதை தடுக்க தானே அவங்க சம்பளம் வாங்குறாங்க. கடமையை செய்யாம இருக்கிறதுக்கு நீங்க வந்து காரணம் சொல்லி தப்பிச்சுக்க முடியுமா?
நீங்க அதை காரணமா காட்டலையே, நீங்க அமேசான்ல வித்து கொடுங்க அப்படின்றீங்க.
அது நாங்க நகைச்சுவைக்காக எண்டுல வந்து நாங்க அரசாங்கம் வந்து இல்ல அரசாங்கம் வந்து நாங்க இப்படி வந்து போராடினோம்னா அரசாங்கம் இன்னொரு வழியை கண்டுபிடிச்சு அதை விற்கிறதுக்கு முயற்சி பண்றதுங்கிறத நாங்க சட்டையர் பண்ணி
இல்ல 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 இல்ல,
உண்மையாலுமே அரசாங்கம் இப்ப நடக்கிற அரசாங்கத்தை சொல்லிருக்கீங்களா?
சொல்லி
ஸ்டாலினை தான் காமிச்சிருக்கீங்களா?
இந்த அரசாங்கத்தை மட்டுமே இல்ல, இதுக்கு முந்திருக்க அரசாங்கமும் யாரெல்லாம் இதை விட்டாங்களோ, யாரெல்லாம் இதுக்கு ஆதரவு தந்தாங்களோ அத்தனை அரசாங்கத்தையும் நாங்க கேள்வி கேட்டிருக்கோம்.
எல்லா அரசாங்கமும் அப்படித்தான் இருக்கு.
சார் நீங்க ஸ்கிரிப்ட் ரைட்டிங்கிறீங்க சரிங்களா?
இப்போ
ஆனா வந்து தமிழ்நாட்டுல டாஸ்மாக் தான் இருக்கு தவிர சாராயமும் மதுக்கடையும் கிடையாது சரிங்களா? ஏன் வந்து நீங்க இவ்வளவு போல்டா வந்து ஸ்டாலினே குறை சொல்றீங்க? மற்ற அரசாங்கம் இல்லைங்க சார், அரசாங்கத்தையே நம்ம குறை சொல்றோம், அரசாங்கத்தை நம்ம கேள்வி கேட்கிறோம்.
இது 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 கண்டிப்பா
அப்படி இருக்கும்போது நம்ம என்ன சொல்லலாமே?
இல்ல இல்ல இந்த சரக்கு படம் இன்னொரு 5 வருஷத்துக்கு முன்னாடி வந்திருந்தா அப்ப நாங்க எடப்பாடியை குறை சொல்றதா நீங்க சொல்லியிருப்பீங்க.
நான் குறை இல்லை, டாஸ்மாக் நான் சொல்லலன்னு கேட்கிறேன்.
ஏன்னா இல்ல இல்ல டாஸ்மாக் தான் சொல்றோம் நாங்க.
அதுல எந்த டைலாக்குமே டாஸ்மாக் வரல, ரைட்டிங்கே வரல,
ஐயா ஐயா இருங்க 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 இருங்க.
இல்ல அது சொல்லக்கூடாதுன்றாங்க.
சென்சார்ல வந்து டாஸ்மாக்னு சொல்லக்கூடாதுன்னு சொன்னதால எல்லாமே டாஸ்மாக் எல்லாம் எடுத்துட்டு ஒயின் ஷாப்பு மதுக்கடைன்னு மாற்றிருக்கோம்.
இந்த வார்த்தை வந்து உபயோகிக்க கூடாது, மாத்திருக்கோம்.
முன்ன இருந்தது வந்து டாஸ்மாக் தான் இருந்தது. அதுல பார்த்தீங்கன்னா ஒரு 100 இடத்துல டாஸ்மாக்னு வரும். போர்டில் பிடிச்சிருப்பாங்கல்ல, அதுல கூட டாஸ்மாக் இருந்து அதை கூட அழிச்சு வச்சிருக்கோம்.
அதுதான் அழிச்சு வச்சிருக்கீங்க. ஏன் எதனால அவ்வளோ வந்து உங்க டைப் பண்ணாங்க?
இல்ல, நீங்க தமிழ்நாடு சிஎம் வேணும்ட்டே சொல்ல ப்ளீஸ்.
சொல்லாதீங்க, தயவு செஞ்சு சொல்லாதீங்க.
நீங்க ரைஸ் பண்றீங்க, தப்பு தப்பு.
நாங்க
அவர் திரைப்படத்துல ஒரு காட்சி அமைப்பு தான் அது, தவிர நீங்க அதை மாத்துறீங்க. இவரை சரி டைரக்டர் நீங்க மாத்துறீங்க, தப்பு.
சார் இல்ல சார், 1000 ரூபாய் தமிழ்நாட்டுல தான் கொடுத்துருக்காங்க.
அவருக்கு தானே வருது. சரி, இல்ல தமிழ்நாடு சிஎம் சொல்லல,
சரி சொல்லுங்க. இது ஒருத்தரா கேளுங்க, ஒருத்தரா கேளுங்க.
சொல்லியிருக்காங்க.
சரி கேளுங்க.
1000 ரூபாய் வந்து பெண்களுக்கு தமிழ்நாடு சிஎம் தான் கொடுத்துருக்காங்க, பெண்களுக்கு பஸ் இலவசம் தமிழ்நாடு சிஎம் தான் கொடுத்துருக்காங்க.
ம்
அப்ப நாங்க யாரை சார் மென்ஷன் பண்ணி பாக்குறது?
சரி சரி.
எந்த சிஎம் மென்ஷன் பண்ணிருக்கீங்க சொல்லுங்க.
ஃபேனு, சைக்கிள் இதெல்லாம் யார் கொடுத்தது? லேப்டாப் யார்
அதையும்
சிஎம் தான்
கொடுத்தது?
சொல்லியிருக்கோம், அதையும்
கொடுத்தாங்க.
யார் கொடுத்தது?
சிஎம்
சொல்லியிருக்கோம்.
இந்த சிஎம் கொடுத்தாரா?
யார் கொடுத்தாங்க sir?
அது யார் கொடுத்தாங்க Laptop?
Fan, cycle, laptop பாத்தீங்கன்னா
One second, one second.
ஆடு மாடு ஆடு
எல்லாருக்கும் தானே சொன்னீங்க.
ஆடு மாடு யார் கொடுத்ததுங்க?
மாடு
ஆடு மாடு யார் கொடுத்தது?
யார் கொடுத்தாங்க சொல்லுங்க? நீங்க சொல்லுங்க சார்.
இல்ல தெரியல. நான் நீங்க இவ்வளவு கேட்டீங்களா, கேளுங்க.
அதுதான் நானும் சொல்றேன் சார், சிஎம் தான் சொல்றேன் நானு.
இவர் கொடுக்கல, இப்ப இருக்கிற முதல்வர் கொடுக்கல.
இப்ப முதல்வர் கொடுக்கல.
அதுதான் பொதுவான
அதுதான் பொதுவான சிந்தனையில் தான் சொன்னாங்க. எல்லா சிஎம் தான் அதை சொன்னாங்க.
இல்ல சார், இல்ல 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 எல்லாருமே கொடுக்குறாங்க.
ஓகேங்களா?
அப்போ எல்லா சிஎமும் தப்பு பண்ணிருக்காங்க, சொல்ல வரீங்க?
எல்லாம் கொடுங்க.
தப்பு பண்ணாங்கன்னு நீங்க தான் சொல்றீங்க, நாங்க சொல்லலையே. தப்பு பண்ணாங்க நீங்க சொல்றீங்களா?
சிஎம் கடையை மூடணும்ன்றாரு.
தப்பு பண்ணாங்கன்னு நீங்க சொல்றீங்களா?
நீங்க என்ன சொன்னீங்க?
கொடுத்தாங்கன்னு சொன்னேன், தப்பு பண்ணாங்க நான் சொல்லலையே.
இல்ல,
நீங்க சொல்றீங்களா?
கொடுத்தது தப்பு, கொடுத்தது தப்பு சொன்னீங்களா?
நாங்க டயலாக்
தைரியம் இருந்தா இங்க வந்து சொல்லுங்க, தப்பு பண்றாங்கன்னு சொல்லுவா.
கூட என்ன சொல்றீங்க
இல்ல இல்ல,
இங்க
கவனிச்சீங்களா?
கொடுத்தது தப்பு
வாங்க,
உங்க மேல எந்த குற்றச்சாட்டும்
சொன்னீங்களா என்ன?
தைரியம் இருந்தா இங்க வந்து சொல்லுங்க, தப்பு பண்றாங்கன்னு சொல்லுங்க.
இல்ல. நீங்க கொண்டு வந்து இறங்கியே பேசலாம்.
நாங்க வந்து இல்ல இல்ல இல்ல, நாங்க வந்து என்னன்னா, இல்ல இல்ல, நீங்க சொல்ற நாங்க வந்து
கேமரா எடுத்து ஷூட் பண்ணுங்க. நான் சொல்லல தப்பு பண்றாங்கன்னு, நாங்க சொல்லல.
இத்தனை ஆண்டுகள் அவங்க 5, 6 ஆண்டுகள் அதிமுக திராவிட
என்னன்னா செலிபிரிட்டி, அதுதான் நீங்க வந்திருக்கீங்க. நாங்க
ஆமா
ஆட்சி
பத்திரிகையாளர், வேதிகை தான் வந்திருக்கிறோம்.
ஆமா,
சார் சார் நாம வந்து ராஜாஜி ஆட்சி அமையணும், காமராஜர் ஆட்சி
நீங்க வான்னா என்ன அர்த்தம் தெரியல. நாங்க வர்றதுக்கு எனக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்லை. நாங்க வந்து என்ன என்ன பிரச்சனை சொல்லுங்க, என்ன பிரச்சனை சொல்லுங்க.
வா, அவ்வளவு ஒண்ணும் பிரச்சனை இல்லை, வா. ரைட், இப்ப சொல்லுங்க, என்ன சொல்லுங்க, அப்படியே சொல்லுங்க.
இல்ல நீங்க எல்லா முதல்வரையும் சொன்னீங்களே, எந்த முதல்வர் சொன்னீங்க அதை சொல்லுங்க.
இல்ல அத சொல்ல, இந்த முதல்வர்
யாராச்சும்
நாங்க எல்லா
சொல்றீங்களா?
முதல்வரை சொல்றீங்களா?
முதல்வரும் சொல்றோம்.
இல்ல அவர் சொன்னாரு
சரி, படம் பாத்தீங்களா?
இல்ல இல்ல,
ஆடு கொடுத்தாங்க மாடு கொடுத்தாங்கன்னாங்க. ஆமா அவங்க கொடுத்தாங்க.
ஆமா
ரெண்டாவது இவரு வந்து 1000 ரூபாய் இதெல்லாம் கொடுத்தா பஸ் இலவசம்.
ஆமா ஆமா,
நீங்க எந்த சிஎம் சொல்ல வரீங்க?
எல்லா சிஎம் தான்
ஜெயலலிதா.
எல்லாம் சார் படம் பாத்தீங்களா?
சொல்றேன் நானு. பொதுவாக தான் சொல்றோம்.
இருங்க, படம் பாத்தீங்களா?
சிஎம்ங்கிறது பதவி
1971ல இருந்து இது வரைக்கும் கொடுத்த எல்லாரையும் தான் டைலாக்ல இருக்கு. படம் பார்த்துட்டு பேசுங்க.
அப்ப எல்லா முதல்வருமே தவறு செஞ்சிருக்காங்கன்னா நீங்க சொல்றீங்க.
தவறுன்னு சொல்லல, இதை சுட்டி காட்டு கொடுத்தாங்கன்னு சொல்றோம், தவறுன்னு சொல்லல.
சரி, இப்ப என்ன? சரி சரி,
கல்லு வந்து ஒரு கல்லு வந்து ஒரு உணவு. அது வந்து மது கிடையாது, அது வந்து ஒரு உணவு. கல்லுன்றது ஒரு உணவு. அதை வந்து நீங்க இதோட சேர்க்காதீங்க.
கல்லு அதான் கல்லு வந்து உணவுல சேராதுன்னு அது வந்து அதுவும் ஒரு மருந்து தான் சொல்லியிருக்கிறாங்க.
அப்ப வரணும்னு சொல்றீங்களா? உணவு தான் அது, ஒரு பானம், ஒரு இது இல்ல இல்ல, அது ஒரு பானம். அதை நீங்க வந்து போதைப் பொருளா ஆக்காதீங்க.
இப்ப உணவு நீங்க இப்ப அடுத்தது பானம் வந்திருக்கிறீங்க.
அது மாதிரி மாத்தக்கூடாது. அது மாத்தக்கூடாது. ஆமா,
அதை சொல்லிருக்கலாம், மென்ஷன் பண்ணிருக்கலாமே.
சார் போதை இல்லைன்னு சொல்றீங்க, தமிழ்நாடு அரசே வந்து அதை வந்து பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்க.
கல் எடுத்துட்டு வந்தா நீங்க மென்ஷன் பண்ணிருக்கலாமே.
கல்லு வந்து அப்படி கிடையாது சார்.
இல்ல, அதுக்காக பல பேர் போராடிட்டு இருக்காங்க. கல்லை கொண்டு வரணுன்றதுக்காக பல பேர் போராடிட்டு இருக்காங்க.
நிறைய பேர் போராடுறாங்க, எல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கு.
இப்ப எங்களுக்கு எது வேணுங்கிறது எங்க பிரச்சனை இல்ல, எது வேணாங்கிறத வச்சுதான் நாங்க படம் எடுத்திருக்கோம். எங்களுக்கு டாஸ்மார்க் வேணாம்
இல்ல, கல்லு குடிச்சீங்கன்னா உயிர் போய் உள்ள போய் இப்படி எல்லாம் ஏற்படாது. ஆனா இதனால வந்து
இங்க
சார், இப்ப தனியார்கிட்ட கொடுக்கலாமா டாஸ்மாக்கு?
தினம் 10 பேர் தாலி ஏற்றிட்டு இருக்காங்க.
இல்ல, கண்டிப்பா இல்ல.
சார் லாஸ்டா ஒரு விஷயம் சொல்லிருந்தீங்க, சூப்பரான விஷயம் சொன்னீங்க
நாங்க மொத்தமா மது விலக்கு தான் கேட்கிறோம். எப்படி குஜராத் மாநிலத்துல மது விலக்கு இருக்கோ அந்த மாதிரி தமிழ்நாடுக்கு வரணும்னு நாங்க சொல்றோம்.
சார். லாஸ்ட் சூப்பரா சொன்னீங்க.
இத
படம் வந்து முடிஞ்ச போது அந்த படம் முதலே வந்து சிஎம்ஏ வந்து மூடிடுறான்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு மாசத்துக்கு அப்புறம் லாஸ்ட் ஒரு விஷயம் ஓப்பன் பண்றீங்க, இப்படி கூட நடக்கலாம்னு ஒரு விஷயம் சொல்றீங்க. அது எப்படி உங்களுக்கு தோணுச்சு?
தோன்றது இல்லை, ஏதாவது ஒரு ஆல்டர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
அதை நிறுத்த மாட்டாங்க.
அப்போ மது வந்து நிப்பாட்ட முடியாது.
நீங்க
அந்த வருமானத்தை இழக்க
அதாவது இங்க பாருங்க,
அவங்க பண்றாங்களா இல்லையா நீங்க பண்ணுங்கன்னு
விரும்ப மாட்டாங்க.
இல்ல இல்ல, அதோட கருத்து என்ன தெரியுங்களா?
சொல்றீங்களா? இல்ல அவங்க யோசிக்கிறாங்களா இல்லையா நீங்க யோசிக்க வைக்கிறீங்களான்னு நாங்க கேக்குறோம்.
இல்ல சார் இருங்க, என்ன பேச விடுங்களா, என்ன பேச விடுங்க. அதோட கருத்து என்ன தெரியுமா? திருந்த அவங்களெல்லாம் சொல்லி எல்லாம் குறை கிடையாது, அவங்களுக்கு தப்பு கிடையாது, அவங்க எல்லாம் தப்பு கிடையாது. தப்பு யார் தெரியுமா? பொதுஜனம் தான் தப்பு. அவங்க திறந்து வச்சிருந்தாலும் நீ ஏன் போற, நீ ஏன் வாங்கி குடிக்கிற? பொதுஜனமும் இதுக்கு ஒரு காரணம். நீ ஏன் அவங்களே குற்றம் சொல்லிக்கிட்டு இருக்கிற, திறந்து வச்சிருக்காங்க அதனாலதான் நம்ம குடிக்கிறோன்னு. இங்க திருந்தது யார் தெரியுமா? திருடனா பார்த்து தான் திருந்தணும், புரியுதுங்களா? நம்ம தான் திருந்த வேண்டியது. நாம வந்து இந்த மது வேணாம் அப்படின்னு நாம ஒரு முடிவு போகணும். அதுக்குதான் அந்த லாஸ்டா அந்த கருத்தை சொல்லியிருக்கோம். இப்படி ஏதோ ஏதோ ஆல்ட்ரா வந்துகிட்டே இருக்கும், எது வேணாலும் நடக்கும் பின்னாடி.
சரி, இப்போ
ஆனா திருந்த வேண்டியது யாரு? பொதுஜனம் தான் திருந்தணும்.
இந்த படத்துல இப்ப படம் பாக்கிறதுக்கு
உடனடியாக சட்டமன்றம் எதுவுமே போடல. உடனடியாக அந்த காட்சி அமைப்பு வந்து டைரக்டா முதல்வர் வேற இந்த சட்டமன்றம் கூடி அது இதெல்லாம் பண்ணோம்னா இன்னும் 4 படம் எடுக்கணும் நம்ம.
அதான் சொன்னேன்.
புரியுதுங்களா?
இதே கேரளால தான் மது நிறுத்துறாங்க சார். ஆனா போதைக்காக பல வழியில வந்து போறாங்க. ஒண்ணு பாத்தீங்கன்னா ட்ரக்கு, கஞ்சா, இந்த மாதிரி அங்க அதிகமாயிட்டு இருக்கு கேரளால.
சார், நீங்க குஜராத் எடுத்துக்கவே இல்லையே சார்.
குஜராத்துக்கு அந்த ஊருக்குலாம் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜிஎஸ்டில இருந்து நிறைய நிதி கொடுக்குது.
அதுதான் சொல்றேன்.
இங்க நம்ம கவர்மெண்ட் நடத்துறதுக்கு நிதி
இங்க வந்து திருந்த வேண்டியது நம்ம திருந்தணும் முதல்ல.
சார், நிதி கிடைக்குதாங்கிறதுக்காக உங்க தம்பியோ உங்க அண்ணனையோ நீங்க இழக்க தயாரா இருக்கீங்களா?
நம்ம வந்து மனசு வச்சு நம்ம திருந்தணும். நாம வந்து திருந்தணும்.
மதுனால சொல்லுங்க,
நம்மளோட குடும்பத்தை முதல்ல நம்ம நினைக்கணும். நம்ம பிள்ளை பொண்டாட்டியை நினைக்கணும்.
நீங்க சொல்லுங்க சார் எனக்கு.
அப்படி நாம முதல்ல நினைச்சு நாம திருந்தணும். அதுதான் தீர்வு. இங்க அரசாங்கத்தை குற்றம் சொல்றதோ அதை சொல்றதோ இங்க தீர்வு ஆகாதுன்றது தான் இந்த படத்தோட கிளைமேக்ஸ்.
சார் ஒரே ஒரு விஷயம் சார், இன்னைக்கு வடபழனியில கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் போட்டிருக்கிறதுல கொஞ்சம் உன்னிப்பா கவனிங்க சார். பெரும்பாலும் பேர் 40 வயசுல இருந்து 45 வயசுக்குள்ள வடபழனி ஏரியாவிலையும் கோடம்பாக்கத்தை ஏரியாவிலையும் ஒட்டக்கூடிய கண்ணீர் அஞ்சலி போஸ்டர்ல யாரும் 80 வயசுல சாகல, 85 வயசுல சாகல, 40 வயசுல 45 வயசுல சாகலாம் செத்துருக்காங்கன்னா 10க்கு 8 பேர் குடியினால் தான் செத்துருக்காங்க.
சரி சார், நீங்க படம் பார்க்கறதுக்கு இப்போ ஒரு 2 கட்சிக்காரங்க கூட்டு வந்தீங்க, மது குடிப்போர் சங்கம். அவங்க மதுவை எதுக்கு, அதாவது நீங்க முடக்குனீங்கன்னா அவங்க சவுண்ட் கொடுப்பேன்றவங்களை கூட்டு வந்து படம் பார்க்க வச்சீங்க, எதுக்காக?
அவங்களும் அதை தெரிஞ்சுக்கிட்டு தான் ஆதரவு இல்ல இல்ல ஆப்போசிட் ஆவரம் கிடையாது.
அவங்க அது ஆப்போசிட் நீங்க நிறுத்துறீங்கன்னு சொன்னீங்கன்னா அவங்க ஆப்போசிட் ஆகுறவங்களை கூட்டு வரீங்களா ஏன்னு கேக்குறோம்.
அப்படி நீங்க ஏன் வந்து மதுவை ஊக்கப்படுத்திக்கிட்டு
சார் இருங்க
அவங்களோட சின்னமே பாட்டில் தான்.
இருக்கீங்க, இங்க பாருங்க அப்படின்னு அவங்களுக்கு ஒரு தெரிவிக்கிறதுக்கு தான் உங்களை கூப்பிட்டு வந்து காட்டுறோம்.
இருங்க, அதுதான் குடிக்கிறவங்க கிட்ட தானே சார் போய் குடிக்காதன்னு சொல்ல முடியும்.
மதுவை ஊக்கப்படுத்தாதீங்க
குடிக்காதவங்க கிட்ட போய் சொல்லி என்ன பண்ண போறீங்க?
அதான் கேக்குறோம், நல்ல ஒரு 4 பேர் குடிகாரனை கூட்டு வந்து உட்கார வச்சிருக்கலாமேன்னு தான் கேக்குறோம்.
சொல்லுங்க, இந்த மாதிரி இன்னல்கள் இருக்கு அப்படின்னு சொல்றதுக்கு தான் கூப்பிட்டு வரோம்.
சார், உங்க படத்தின் மூலமா மது விலக்கு கிடைக்குதோ இல்லையோ, இந்த குறைஞ்சபட்சம் அந்த 10 ரூபா 20 ரூபா எக்ஸ்ட்ரா வாங்குறாங்கல்ல, அதுவாவது கம்மியாகும்னு நினைக்கிறீங்களா?
கம்மி ஆகணும்னு நினைச்சுதான் சார் எடுக்கிறோம். நடக்குது நடக்கல, அதாவது அதுக்காக முயற்சி பண்ணாமே இருக்க முடியுமா? ஆமா, நம்மளான முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்போம், கல்லு விட்டு எடுப்போம், கணிஞ்சு கனி விழுந்தா சந்தோஷம், வேலையா நாம முயற்சி பண்ணுங்கிறோம் சந்தோஷம்
சார், நீங்க மது ஒழிப்புன்னு சொல்றீங்க சார். இது வரைக்கும் எந்த ஒரு டாஸ்மாக் விஷயம் பாத்தீங்கன்னா ரசீது இல்லை. அதனால அவன் மது கொடுத்தா செத்தானா இல்ல வேற ஏதாவது செத்தானா எதுவும் தெரியல. ரீசெண்டா பாத்தீங்கன்னா பரோட்டா சாப்பிட்டு வந்து செத்தானா, அது மாதிரி மது கொடுத்துருக்கான் பரோட்டா இல்ல அதான் சொல்லுவாங்க சார்.
சார். அபூர்வம்
ஏன் சார் அதை பத்தி நீங்க பேச மாட்டேங்கிறீங்க? படத்தை ரசீதே கொடுக்கல, ஏன் ரசீது கொடுக்கல
சார். நான் இப்ப எது எது அதீதமா இருக்கோ அதை பத்தி தான் சார் பேசணும் சார். 100க்கு 90% எது இருக்கோ அதை பத்தி தானே பேசணும். நான் 10% நான் ஏன் பேசணும்? 90% மதுனால இறக்குறான்னு சொல்றேன். நான் இப்போ சமீபத்துல ஒரு அமைச்சகரையில ஒரு ஆக்சிடென்ட், கல்யாணம் ஆகி மறு வீட்டு விருந்துக்கு வந்தவன் நண்பர்களை பார்த்துட்டு மது அடிச்சு தண்ணி அடிச்சு பைக்ல வந்திருக்கான். அந்த ரோடு ஆக்சிடென்ட்ல இறந்து போயிட்டான். கல்யாணம் ஆகி வெறும் 15 நாள். அப்ப அந்த பெண்ணோட வாழ்க்கை என்ன ஆகும்?
நீங்க ஒரு மரணத்தை தான் பதிவு பண்றீங்க. இங்க வந்து குடியால தினமும் ஒரு 100 மரணம் நடந்துகிட்டு தான் இருக்கு.
நீங்க தினமும் பார்க்கலாம்
அது யாரும் தெரியல.
அதான் சார், அதுக்கு என்ன ப்ரூஃப்? மதுதான் கொடுத்தா செத்தானா ப்ரூஃப் கொடுங்க.
சார், பேப்பர்ல உங்களுக்கு தெளிவா பேப்பர்லயே கொடுத்துருக்கான்.
என்ன ரசீது?
அவன் குடி போதையில் அவர் வண்டியை ஓட்டும் பொழுது அவர் வந்து அடிபட்டு இறந்து போனார்
இல்ல இல்ல, அவர் கேக்குறது அது இல்லை சார். அந்த ரசத்தெல்லாம் கொடுக்க மாட்டாங்களே, அதுக்காக எதனா சொன்னீங்களான்னு கேக்குறாங்க.
சார்.
நீங்க சொல்றது
நீங்க ஒண்ணு இல்ல, கிட்ட வரைக்கும் ஊதுனாலே போதும், அது பேர் ரசீது.
அது அது ஒரு காட்சி இருக்குது இல்ல, பாட்டில்ல என்ன இருக்குன்னே போடல, ரசீது எப்படி தருவாங்க? அந்த பாட்டில்ல என்னென்ன இருக்குதுன்னு இருந்தாதான் உங்களுக்கு இது கொடுப்பாங்க.
அதுக்குள்ள என்ன கலந்துருக்குன்னே போடல.
நீங்க எப்ப இதை குடிச்சீங்கன்னா அதுக்கு அவங்க பொறுப்பு ஆகக்கூடாதுன்னா அதெல்லாம் அவங்க போடுறது இல்லை.
அது மட்டும் இல்ல, அவங்க தான் போட்லயே முதல்ல வச்சிடறாங்களே, மது நாட்டுக்கு உயிருக்கு கேடு அப்படின்னு சொல்லி தெளிவா வச்சிடுறாங்க.
இல்ல சார், ஆந்திரால தான் அரசு கொடுத்தாங்க. ஆந்திரால கொடுத்துருக்காங்க.
சார் இந்த கேள்வி பதில் சொல்லுங்க சார். இப்போ இந்த படத்துக்கு அப்புறம்
ஆனா நம்ம தமிழ் படம் எடுத்திருக்கோம், அதுக்காக பேசுறோம்.
சார், இந்த படத்துக்கு அப்புறம் மன்சூர் அலிகான் மது குடிக்கிறதை நிறுத்திட்டாரா?
அதுல ரொம்ப வேணாம்.
அதை சொல்லுங்க. ஏன்னா எனக்கு அப்பப்போ குடிப்பேன், அதே நிறுத்தணும்னு தோணுது. மன்சூர் அலிகான் நிறுத்திருக்கிறாரா?
அது எனக்கு தெரியாது சார்.
அது அது வந்து அவங்களால
அது அது இல்ல சார், இல்ல அப்படிலாம்
ஏன்னா நம்ம ஒரு நீதி சொல்றோம்னா நம்ம முதல்ல
அப்படி அப்படி
யாருமே நீதி சொல்ல முடியாது சார். அப்படிலாம் யாருமே நீதி சொல்ல முடியாது சார்.
அப்படி சொல்லாதீங்க.
கண்ணதாசன் மாதிரி மிக மன்னிக்கணும், கவிஞர் கண்ணதாசன் மாதிரி மிகப்பெரிய அந்த மது விரும்பி யாருமே கிடையாது.
வேண்டாம்,
உண்மையா
அவர் எத்தனை பாட்டுல சொல்லியிருக்காரு? அவரை நீங்க சொல்லாதேன்னு தெரிஞ்சீங்களா?
கண்டிப்பா படம் வந்து மன்சூர் அலிகான் படம் மாதிரியே இல்லை, வேற லெவல்ல இருக்குது, லாஜிக்காவும் இருக்குது. பழக்கருப்பையா நாட்டுக்கு சம்பத்தி இவங்கெல்லாம் நடிச்சிருக்காங்கல்ல, உண்மையா சிறப்பா இருக்குது எல்லாமே. கே எஸ் ரவிக்குமார் இந்த டீம்லாம் எதிர்பார்க்கவே இல்லை.
நன்றி நன்றி.
ஒன்லி சென்ட்ரல் கவர்மெண்ட் எதிர்பார்ப்பு நாங்கள் எதிர்பார்த்துருந்தோம். ஆனா ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட்டையும் விட்டு வைக்கல, சிறப்பா இருக்குது. இந்த படத்தால ஏதாவது மாற்றம் தமிழ்நாட்டிலையும் இந்தியா லெவலையும் ஏற்பட்டிருக்கு, அது உங்களுக்கு கிடைக்கிறது.
சார்
ஏதாவது வரும்னு நம்புறோம்.
ஏற்கனவே இப்ப வந்து ஒரு மினிஸ்டர் மதுவால தான் உள்ள போனாரு.
இல்ல இல்ல
ரெண்டாவது ஒரு மினிஸ்டர் போட்டிருக்காங்க. அவர் கூப்பிட்டு வந்து இந்த படத்தை பார்க்க வைப்பீங்களா? கோரிக்கை வைப்பீங்களா?
சார்,
இதை வினோதமாவே
ஏன் அது அந்த வேலை
சார்
கேட்பாங்களே இவங்க.
நமக்கு இல்ல.
எப்பவுமே அந்த பொது வெளியில ஒரு படம், இப்ப நீங்க இதை பத்தி சொன்னீங்கன்னா அவருக்கு அந்த ஆர்வம் வந்து என்னெல்லாம் சொல்லிருக்காங்க அந்த படத்துல அப்படின்னு அவர் வந்து பார்த்தாருன்னா நாங்க வரவேற்போம். இதை நாங்க அழைப்பு கொடுத்து சொல்லுவாங்க. எல்லா விசேஷத்துக்கும் தனித்தனியா போய் வீட்டுல சொல்ல முடியாது. ஒரு வாட்ஸ்அப்ல குரூப்ல மெசேஜ் போட்டோம்னா விருப்பம் இருக்கவும் வரப்போறாங்க. அவர் விருப்பம் தான் கண்டிப்பா வரும்.
நன்றி சார்.